வணக்கம், இது உங்கள் தமிழ் ஒண்டர் சேனல். நாம வந்து பார்த்தீங்கன்னா Aadhaar கார்டு சம்பந்தப்பட்ட தகவல் அனைத்தும் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஸோ இன்னைக்கு Aadhaar கார்டில் என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய Aadhaar கார்டு Number Active ல இருக்கா இல்லை டீஆக்டிவ்ல இருக்கா என்பதை நம்ம ஆன்லைனில் எப்படி check பண்ணலாம் என்பதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்மளுடைய Aadhaar கார்டு Number நம்மளுடைய பேன் கார்டு அப்ளை பண்ணும்போதோ, பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போதோ, இந்த மாதிரி எந்த ஒரு இதுக்கும் பார்த்தீங்கன்னா Aadhaar கார்டு Number கேட்குறாங்க. ஸோ இதில் Aadhaar கார்டு Number கொடுக்கும்போது அவங்க பார்த்துட்டு இதில் இல்லை உங்களுடைய Aadhaar கார்டு Number Active ல இல்லை அப்படிங்கிற போது சொல்லும் போது நம்மளுடைய Aadhaar கார்டு Number ஸோ இது Active ல தான் இருக்கா இல்லை டீஆக்டிவ்ல தான் இருக்கா என்பதை நம்ம வந்து எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத வரக்கூடிய வீடியோ மூலமாக வாங்க பார்த்துக் கொள்வோம். உங்களுடைய Aadhaar கார்டு Number Active ல இருக்கா இல்லை டீஆக்டிவ்ல இருக்கா என்பதை வந்து நீங்க வெரிஃபை பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நீங்க அதனோட அஃபிஷியல் வெப்சைட்டை வந்து இந்த வெப்சைட்டை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, அதை கிளிக் பண்ணி டைரெக்டாக ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணதும் நீங்கள் இங்கே மெனுவில் உள்ள Aadhaar கார்டு சர்வீஸ் என்ற லிங்கை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நீங்க என்ன பண்ணுங்க, இதுல வெரிஃபை Aadhaar என்ற லிங்க் இருக்கா, ஸோ நீங்க இதை என்ன பண்ணுங்க, இந்த லிங்கை நீங்க கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ணீங்க பாத்தீங்களா, உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். ஸோ இந்த பேஜ்ல நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, உங்களுடைய Aadhaar கார்டு நம்பரை நீங்க இங்க டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு இங்க சைட்ல உள்ள இமேஜை பார்த்து இந்த இமேஜ்ல உள்ள இருக்கிற நம்பரை பார்த்து அப்படியே இங்க டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு நீங்க வெரிஃபை என்ற லிங்கை கிளிக் பண்ணுங்க. நீங்க வெரிஃபை பட்டனை கிளிக் பண்ணதும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய Aadhaar கார்டு Number Active ல இருக்கா இல்லை டீஆக்டிவ்ல இருக்கா என்பதை இதை பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ நீங்க டிக் பண்ணியிருந்தா உங்களுடைய Aadhaar கார்டு Number deactive Active ல தான் இருக்கு என்று தெரிந்து கொள்ளலாம். டீஆக்டிவ்ல இருந்தா அப்படின்னா உங்களுடைய Aadhaar card number is deactivated என்றது டிஸ்பிளே ஆகிரும். ஸோ இதை வச்சு நம்மளுடைய Aadhaar கார்டு Number Active ல இருக்கா டீஆக்டிவ்ல இருக்கா என்பதை தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா இல்லையா என்பதை வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்க நண்பர்களுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. இதுல உங்களுக்கு சந்தேகங்கள் இல்ல கருத்துக்கள் எதுவும் தெரிவிக்கணும்னாலும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மேலும் ஒரு நல்ல வீடியோ மூலமாக நாம சந்திப்போம். நன்றி.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள் மற்றும் இது பற்றி உங்களது கருத்துக்களையும் சந்தேகங்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்கள். மேலும் இது மாதிரி பல சுவாரஸ்யமான வீடியோகளை நீங்க தெரிந்துக்கணும் அப்படின்னா மறக்காம யூடியூப் தமிழ் ஒண்டர் சேனலை subscribe செய்யுங்கள்.